அவசியம். இதுவே குலத்தை காப்பாற்றும் வழி என்றான். திருதராஷ்டிரன் விதுரனிடம், அப்பனே, காந்தாரியை அழைத்து வா. அவள் தீர்க்கதர்ஷினி. அவள் சொல்லையாவது ஒருவேளை துரியோதனன் கேட்பானா பார்க்கலாம் என்றான். காந்தாரியை அழைத்து வர சேவகர்கள் சென்றார்கள். காந்தாரியும் வந்தாள். வந்து அவளும் திருதராஷ்டிரனும் இருவருமாக துரியோதனனை சபைக்கு திரும்ப வரச் சொல்லி அனுப்பினார்கள். கண்கள் சிவந்தவனாய் சபையில் மறுபடியும் துரியோதனன் பிரவேசித்தான். காந்தாரி அநேக விதமாக உபதேசித்தாள். துரியோதனன் முடியாது என்று சொல்லி சபையை விட்டு மறுபடியும் வெளியே போய்விட்டான். இவ்வாறு அனைவராலும் மீண்டும் வற்புறுத்தப்பட்ட துரியோதனன் எழுந்து பேச ஆரம்பித்தான். மதுசூதனரே, பாண்டவர்களிடம் உமக்குள்ள அன்பினால் என்னை பலவாறாக தூஷிக்கிறீர். சபையிலுள்ள அனைவரும் என்னை குற்றம் சொல்லுகிறார்கள். என்னிடம் இந்த விஷயத்தில் சிறிதும் குற்றம் இருப்பதாக நான் காணவில்லை. பாண்டவர்கள் பிரியத்துடன் ஆட்டத்தை ஏற்றுக்கொண்டு தோல்வியடைந்து ராஜ்யத்தை இழந்தார்கள். அதில் என்னுடைய குற்றம் என்ன? ஆட்டத்தில் தோல்வி அடைந்து வனம் சென்றார்கள். எந்த குற்றத்தை நான் செய்ததற்காக இப்போது யுத்தம் துவங்கி எங்களை கொல்ல விரும்புகிறார்கள்? படைகளை சேர்த்து கொண்டு எங்களை பயமுறுத்த முடியாது. நான் சிறுவனாக இருந்த காலத்தில் பாண்டவர்களுக்கு உரிமையில்லாத ராஜ்யத்தை அவர்களுக்கு கொடுத்தீர்கள். அறியாமையினாலோ பயத்தினாலோ குலத்தின் யோக சேமங்களை பார்த்து வந்த பெரியோர்களால் இவ்வாறு செய்யப்பட்டது. சபையை விட்டு வெளியே போன துரியோதனன் தன் நண்பர்களுடன் சதியாலோசனை செய்து தூதனாக வந்த கோவிந்தனை அவமானப்படுத்த ஏற்பாடு செய்தான். இந்த செய்தி சபைக்கு வந்தது. இதையெல்லாம் முந்தையே எதிர்பார்த்திருந்த கோவிந்தன் சிரித்து தன் விஸ்வரூபத்தை காட்டினான். அச்சமயம் குருடனான திருதராஷ்டிரனும் கண்களை பெற்று விஸ்வரூபத்தை கண்டான் என்கிறார் வியாசர். ஓ புண்டரீகாஷா, உம்முடைய விஸ்வரூபத்தை பார்த்த இந்த கண்கள் மற்ற எதையும் இனி பார்க்க விரும்பவில்லை. என்னுடைய நேத்திரங்கள் மறுபடியும் மறைந்து போக பிரார்த்திக்கிறேன் என்று திருதராஷ்டிரன் வேண்டிக் கொள்ள அப்படியே மறுபடியும் அந்தகன் ஆனான். நம்முடைய முயற்சிகள் எல்லாம் வீண், துரியோதனன் கேட்க மாட்டான் என்று திருதராஷ்டிரன் கோவிந்தனிடம் சொல்லிய பின் கிருஷ்ணன் எழுந்து சாத்யகியும் விதுரனும் இரு பக்கமும் கூடச் செல்ல சபையை விட்டு போனான். அங்கிருந்து கண்ணன் குந்தி தேவியிடம் சென்று நடந்ததையெல்லாம் அவளிடம் தெரிவித்தான். அவளும் புத்திரர்களுக்கு தன் ஆசியை சொல்லச் சொன்னாள். சத்திரிய ஸ்திரீயானவள் எதற்காக பிள்ளைகளை பெறுகிறாளோ அதற்குரிய காலம் வந்துவிட்டது. என் புத்திரர்களை காக்க கடவாய் என்றாள். சத்திரிய தாய் பிள்ளைகளை பெறுவது யுத்தத்தில் பலி கொடுக்கவே. புருஷோத்தமன் தன்னுடைய ரதத்தில் ஏறி உபப்ளாவிய நகரத்தை நோக்கி விரைவாகச் சென்றான். யுத்தம் நிச்சயமாகிவிட்டது. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.